நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் சிவாஜி நடிகர் பிரபு தாக்கல் செய்த மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அன்னை இல்லம் வீடு ஜப்தி தொடர்பாக உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஜகஜால கில்லாடி பட தயாரிப்புக்காக நடிகர் சிவாஜி கணேசனின் பேரன் துஷ்யந்த் பெற்ற கடன் வட்டியுடன் சேர்த்து ஒன்பது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை திருப்பி தர கோரிய வழக்கில் நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் அன்னை இல்லம் தனக்கு சொந்தமானது என்பதால் வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை நீக்க கோரி நடிகர் பிரபு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மற்றொரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் துஷ்யந்தின் தந்தை ராம்குமார் அன்னை இல்லத்தின் மீது தனக்கு எந்த ஒரு உரிமையும் பங்கும் இல்லை என்று பிரமாண பத்திரமும் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அப்துல் குத்தூஸ் நடிகர் பிரபு தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அன்னை இல்லம் வீட்டின் முழு உரிமைதாரர் பிரபு என்றும் அந்த வீட்டின் மீது ராம்குமாருக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். நீதிமன்றம் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்து உத்தரவு பிறப்பிப்பதற்கு வெகு காலம் முன்பே அந்த வீட்டை நடிகர் சிவாஜி கணேசன் நடிகர் பிரபுவுக்கு உயிர் எழுதி வைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் பத்திரப்பதிவும் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால் நீதிமன்றம் ஜப்தி செய்து பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று நடிகர் பிரபு தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த வாதங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் தரப்பிலும் ஆஜரான வழக்கறிஞர் பல கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு கிரவுண்ட் பரப்பில் அமைந்துள்ள அன்னை இல்லம் வீட்டில் ராம்குமார் தனது உரிமையை விட்டுக் கொடுத்தார் என்பதை நம்ப முடியவில்லை என்றும் சொத்து உரிமை நடிகர் பிரபுவுக்கு இருக்கிறதா என்பதை முழு விசாரணைக்கு பிறகுதான் முடிவு செய்ய முடியும் என்பதால் ஜப்தி உத்தரவை ரத்து செய்யக்கூடாது என்று அவர்கள் தரப்பிலும் வாதங்கள் அனுமதிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அப்துல் குத்தூஸ் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்து பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய கோரிய நடிகர் பிரபு தாக்கல் செய்த மனு உத்தரவை தேதி குறிப்பிடாமல் ஏற்கனவே தள்ளி வைத்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி அப்துல் குத்தூஸ் நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்த உத்தரவை ரத்து செய்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார். நடிகர் பிரபு தாக்கல் செய்த மனு மீது சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வில்லங்க பதிவில் நீதிமன்ற ஏற்கனவே ஜப்தி உத்தரவை நீக்க வேண்டும் என்று தற்போது பதிவுத்துறைக்கும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அப்துல் குத்தூஸ் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஏனென்றால் நடிகர் பிரபுதான் அன்னை இல்லத்தின் முழு உரிமையாளர் என்று நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.